வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 25 மனவளக்கலை ஒரு பெட்டகம் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை மலரில். மனவளக்கலை பயில்வதனால் மனிதர்களுக்கு என்ன பயன் என்று கேட்கிறீர்களா? மனவளக்கலை என்பது மனிதர்களை மனிதர்களாக ஆக்குகிற ஒரு அற்புதமான பயிற்சி முறை என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். எப்படி? மனவளக்கலையிலே உடல் நலத்தை காப்பதற்கு, நோய் வராமல் தடுப்பதற்கு நல்ல எளிய முறை உடற்பயிற்சி கற்பிக்கப்படுகிறது. உயிரை வளர்ப்பதற்கு, இளமையை நீட்டித்து முதுமையை தள்ளி போட்டு வாழ்வதற்கு காயகற்பக்கலை கற்பிக்கப்படுகிறது. மனத்தை கூர்மையாக்க, திட்பமாக்க அற்புதமான முறையிலே தவ முறைகள், எளிய முறை குண்டலினி தவம் என்கிற முறையிலே கற்பிக்கப்படுகிறது. அதற்கெல்லாம் மேலாக வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா சிக்கல்களுக்கும் காரணமாக இருக்கின்ற பேராசை, அந்த ஆசையினை சீரமைக்கிற பயிற்சி ஆசை சீரமைத்தல் என்று கற்பிக்கப்படுகிறது. சினத்தால் வருகிற கேடு, அதனை உணர்ந்து திருந்துவதற்கு சினம் தவிர்த்தல் பயிற்சி கற்பிக்கப்படுகிறது. கவலை ஒழித்தல் என்பது அற்புதமான பயிற்சி முறை. அதனை அறிவியல் முறைப்படி அற்புதமாக அணுகி எதிர்கொண்டு அதனை முற்றிலுமாக ஒழித்து இன்புற்று வாழ்வதற்கான வழியாக கவலை ஒழித்தல் பயிற்சி கற்பிக்கப்படுகிறது. இறுதியாக ஆனால் நிறைவாக மனிதனுக்கு நான் யார் என்பதனை உணர்ந்து ஆணவம் கலைந்து ஆன்மீகம் மிளிர்ந்து வாழ்வதற்கு அற்புதமான முறையிலே நான் யார் என்கிற தத்துவ விளக்க பயிற்சி கற்பிக்கப்படுகின்றது என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இந்த வகையிலே மனிதனின் வாழ்க்கை வளங்களையும் அறிவு வளத்தையும் உடல் நலத்தையும் பெருக்குகிற ஒரு அற்புதமான பயிற்சி முறையான மனவளக்கலை மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு பெட்டகம் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார் என்கிற செய்தியினை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.